Hi, hello, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நல்ல ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருப்பேன். தினமும் ஒரு ஒரு டிஷ், ஒரு நல்ல விதமான டிஷ்ஷுங்களை நான் உங்களுக்கு போட்டுன்னு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க என்னன்றதை பார்ப்போம். என்ன அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லைங்க, வெங்காய சட்னி. பொங்கலுக்கு வெங்காய சட்னிங்க. எப்படி காம்பினேஷன் சூப்பராக இருக்குதுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. கடாயில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சு ஊற்றிருக்கோம். சூடாயின்னு இருக்குது. சூடானதுமே கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பொரியட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம் இதில். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
எல்லாத்தையும் வதக்கி இது பாருங்கள், நல்லா ஆற வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறின உடனே நம்ம அரைச்சிடலாம். பொங்கலுக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான சட்னியாக இருக்கும். தட்டில் போட்டு சட்னியை வைக்கும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். எனக்கு நான் போட்டு பாருங்கள், சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி வெங்காய சட்னிங்க கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஐ ஐ, என்ன பண்ணுது? என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு வயசு, இங்கே பாரு. இது என்னது? இது டாக்டர் செட்டா? டாக்டர் செட்டா அது? அது டாக்டர் செட்டா? சரி வா, டைம் ஆகுது உனக்கு, தலைவாரிக்கோ. செல்ல பொண்ணு, தங்க குட்டி, இங்கே பார், இங்கே பார். ஏய் சூப்பர்டா. பத்தியா, டாக்டர் செட்டெல்லாம் வாங்கி வச்சுன்னு இருக்கிற பாப்பா விளையாடுறதுக்கு. பாப்பா எப்போ டாக்டர் ஆக போகிறா தெரியலையே. டாக்டர் செட்டெல்லாம் வாங்கி வச்சுன்னு இருக்கா. Wow wow. சரி. டாய் சிட்டுகளா, ஏ பட்டுகளா, ஏ வாவ், சூப்பர் குட்டி. வா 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 வா. ஏ வாவ், ஐ முத்தம் கொடுக்குறாம்மா. Wow wow. டேய் பட்டு அல்லக்குட்டி. நீ பாரு, நீ பாருமா, நீ குட்டி கிட்ட உக்காந்து நீ என்னை பாரு, என்னை பாரு, வைஷு என்னை பாரு. வாவ், சூப்பர் குட்டி. நானே சுடுமா. ஏ வாவ், செல்ல பையா, சிட்டு பையா, பட்டு பையா, தங்க பையா. அதெல்லாம் கொடுக்காத அவனுக்கு. பட்டு பையா, தங்க பையா, சிட்டு. வாவ், ஐஷு என்ன பாரு, ஐஷு என்ன பாரு. ஏ சிட்டு, எழுந்து ஒரு டான்ஸ் ஒன்று போடா பார்க்கலாம். வைஷோ ஏ வாவ், பார்க்குறியா? அந்த பாரு, சிட்டு பாரு. வாவ், பட்டு பையா. ஆ? நீ அங்கே போய், நீ அங்கே போய் சிட்டு சொல்லு. என்ன என் கேமராக்கு முன்னாடி போய் அங்கே போய் சிட்டு சொல்லு. சிட்டு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, சிட்டு சொல்லு. இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, நீ என்ன பாரு. வாவ், சிட்டு பையா.